வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ஏஎஸ்கே. இன்னைக்கு வீடியோவில் KAIRAA KAIT COIN பற்றின தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் KAIT COIN பற்றின தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதில் இணைஞ்சு சம்பாதிக்க தொடங்கி இருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே நம்மளுடைய வாழ்த்துக்கள். இப்போ நம்மள ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் காயின் வாங்குறதுக்கே எவ்வளவு யோசிக்கிறோம். ஆனால் சிங்கிள் ஸ்டேக்கிங், ஒரே ஸ்டேக்கிங்கில் ரெண்டு லட்சம் காயின் வந்து நிறைய நபர்கள் நம்ம கம்பெனியில் கைட் காயினாக வாங்கி வச்சுருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே கம்பெனி சார்பாக ஃபாரின் ட்ரிப்பு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்து ட்ரிப்பு தான். ஸோ அதை பற்றின வீடியோ கிளிப் தான். எவ்வளோ நபர்கள் கைட் காயின் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ ஏகப்பட்ட நபர்கள் சிங்கிள் ஸ்டேக்கிங்கில் ரெண்டு லட்சம் காயின் வாங்கி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட நம்மளுடைய ஐஎன்ஆர் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபா. ஸோ எப்படி வந்து நம்பி உள்ளே இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஏன்னா காயினுடைய வேல்யூ வந்து ஃப்யூச்சரில் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ அதெல்லாம் யோசிச்சு தான் முன்னாடியே எல்லாம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஜனவரிக்கு அப்புறம் கன்ஃபார்ம் வந்து காயினோட ரேட்டு வந்து ஹை பீக்கில் போக ஆரம்பிச்சிடும். நீங்கள் நினச்சாலும் அப்புறம் வாங்க முடியாத சூழ்நிலை தான் ஏற்படும். இப்போ டிசம்பர் மாதத்தில் வாங்குறவங்க எல்லாருமே வந்து லக்கி தான். ஏன் அப்படின்னா ஆறு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்க போகுது. ஜனவரிக்கு பிறகு வாங்குறீங்க அப்படின்னா ஆறு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு குறைச்சி தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக பயன்படுத்திங்க. குறைஞ்சது ஒரு மூவாயிரம் காயின்லேருந்து ஒரு பத்தாயிரம் காயினாச்சும் வாங்கி வைங்க. ஃபியூச்சரில் கன்ஃபார்ம் நம்ம சொன்னதை நீங்கள் யோசிச்சு பார்ப்பீங்க. ஏன்னா நம்ம காயின் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. சொன்ன தேதியில் ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஸோ திரும்ப திரும்ப நம்ம வீடியோ வந்து தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கோம். ஏன்னா இந்த வாய்ப்பை வந்து நிறைய பேர் பயன்படுத்திக்கணும். ஏன்னா நம்பிக்கையாக ஒரு நிலையாக ஒரு தரமான ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபத்தி மூணாவது நாளாக நான் வந்து பயணிச்சுட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு இந்த விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. ஸோ இப்போ கீழே பார்த்தீங்கன்னா நம்ம கைட் காயின் பார்த்தீங்கன்னா எல்லா தகவலுமே போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். கைட் காயினுடைய பிஸ்னஸ் பிளான், ஸோ கைராவுடைய மூணு வருஷம் பயணத்தை வந்து ஷார்ட் ஃபிலிமாக போட்டுருக்கோம். ஸோ இதில் நம்ம எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம், ஸோ ஏ டு இசட் நம்ம எல்லாமே தெளிவாக போட்டிருக்கோம். நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா KAIRAA KAIT காயின்கிற பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் எல்லா தகவலுமே ஏ டு இசட் நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ பிளேலிஸ்ட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் ஏ டு இசட் எல்லா தகவலுமே கைட் காயின் பற்றி தெரிஞ்சுக்க முடியும்.
இந்த வீடியோவுக்கு கீழே மோருங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லென்த்தாக ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா கைட் காயினுடைய ரெஜிஸ்டர் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை சரியாக ரெஜிஸ்டர் பண்ணி நீங்களும் இன்னிலேருந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தெரியலனா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே ஷேர் பண்ணுவேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காமனான group WhatsApp community, Telegram channel, WhatsApp சேனலோட லிங்க் எல்லாமே இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. தினசரி அப்டேட்ஸ் எல்லாமே அதில் நம்ம போஸ்ட் பண்ணுவோம். ஸோ கைட் ஸ்டேக்கிங் ஆப்பை நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம ஐநூற்றி இருபத்தி மூணாவது நாட்களாக நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். ஸோ தினசரி நம்மளுடைய ஸ்டேக்கிங் காயினுக்கு ஆர்ஓஎஸ் வாலெட்டில் வந்து இன்கம் ஆட் ஆகிட்டு இருக்குது. அதை ஈஸியாக விற்று நம்மளால் பணமாக்கவும் முடியுது. ஸோ தொடர்ச்சியாக இப்போ நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபாரின் ட்ரிப்புக்கு எலிஜிபிள் ஆனவங்க எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through. Flying, get on board. We're smiling on top of the world. Dangerous times, don't fly too high. Be sure to keep the ground in sight. Fly forever if you keep it tight. Love the world, but keep the sky on your mind. Flying, get on board. We're smiling on top of the world. Flying, get on board. We're smiling on top of the world.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through. Flying, get on board. We're smiling on top of the world. Dangerous times, don't fly too high. Be sure to keep the ground in sight. Fly forever if you keep it tight. Love the world, but keep the sky on your mind. Flying, get on board. We're smiling on top of the world. Flying, get on board. We're smiling on top of the world.
So இந்த வீடியோவில் எந்த அளவுக்கு நம்ம கைட் காயின் மேலே எவ்வளோ பேர் நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளாவில், ஆந்திராவில், இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்ல இருந்தும் நம்ம காயின் மேலே மிகப்பெரிய அளவில் வந்து நம்பிக்கை வச்சு காயினை வந்து வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு இதனுடைய மதிப்பு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இதுக்கப்புறமாச்சும் ஒரு குறைஞ்சது ஐயாயிரம் பத்தாயிரம் காயின் வாங்கி வைங்க. ஃப்யூச்சரில் உங்களுக்கு ரொம்பவும் ப்ராஃபிட்டாக இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.